வணக்கம், நான் உங்கள் Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம சினி மாயம் ஷோவில் ரிவ்யூ பண்ண போகிற படம் ரத்தம். டைட்டில் கேட்டதுமே படம் முழுக்கவும் வயலன்ஸ் பயங்கரமாக இருக்க போது, ஏதோ ஒரு கொலை நடந்துற போது, அந்த கொலை எப்படி நடந்துச்சு சொல்லிட்டு Vijay Antony அவர்கள் தேடி கண்டுபிடிக்க போறாரு. இதுக்கு நடுவில் நிறைய வயலன்ஸ்லாம் வரும். இப்படிலாம் நீங்கள் டைட்டிலை மனசில் வச்சுக்கிட்டு அசியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏன்னா Vijay Antony சார் அவர்கள் இதுக்கு முன்னாடியே இதே கதை களத்தில் படம் பண்ணி முடிச்சிட்டாப்புல. அது என்ன படம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சரி, ரத்தம்ன்ற டைட்டிலை வச்சுக்கிட்டு இவங்க எப்படி கதையை நகர்த்தி கொண்டு போவான்னு ஒரு பெரிய டவுட் எனக்கு இருந்துச்சுங்க. Because அதுக்கு காரணமே இந்த மனுஷன் தான், CS Amudhan அவர்கள். ஒரு நல்ல டைரக்டர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஒரு நல்ல டைரக்டர். அவர் எடுத்த முந்தைய படங்கள் இருக்குல்ல, மொத்தமே ரெண்டு தான். அதில் மொதல் படம் செம ஹிட் அடிச்சது. ரெண்டாவது படம் அந்த அளவுக்கு அது பீக்க தொடலை. அதை தொடர்ந்து மூன்றாவது படமாக தான் ரத்தத்தை எடுத்து இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இவர் எடுத்த மொதல் படம் தமிழ் படம் ஒன்று. நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை இவர் அளவுக்கு வேற யாரும் வச்சு செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி வச்சு செஞ்சிருந்தாரு தமிழ் படம் ஒன்றில். இது ரிலீஸ் ஆனது 2010ங்க. இதை தொடர்ந்து தமிழ் படம் ரெண்டாம் பாகம் வெளியாச்சு 2018. இந்த மொதல் பார்ட்டுக்கும் ரெண்டாவது பார்ட்டுக்கும் எவ்வளோ தூரம் கால இடைவெளி பார்த்தீங்களா? 2010 ஃபர்ஸ்ட் பார்ட், 2018 செகண்ட் பார்ட். ஏன்ப்பா இவ்வளோ கால இடைவெளின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பதில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த தமிழ் படம் ஒன்றுலேயே ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியும் போட்டு செய் செய்ன்னு செஞ்சுட்டாரு. இதுக்கப்புறம் வாய்ப்பு சீக்கிரமாக கிடைச்சிருமா? மேபி இதுவும் காரணமாக அமைஞ்சிருக்கலாம். இந்த தமிழ் படம் ரெண்டு இருக்குல்ல, 2018 வெளியானது. இதுக்கு பிற்பாடு இப்போ 2023 தான் அவரோட மூன்றாவது படமே வெளியாயிருக்கு, ரத்தம். இந்த ரிவ்யூல நம்ம ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நானே தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு படைப்பு சார்ந்து விமர்சனம் பண்ணுறது ஈஸி, ஓகேவா? நானே சொல்கிறேன் ஈஸி. ஆனால் அந்த படைப்பை நிகழ்த்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறீங்க மக்கள்லாம். ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கணும் அப்படின்னா இது போல் விமர்சனங்கள் தேவைப்படுற ஒன்றா இருக்குது. இந்த டிஷர்ட்டில் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நிதர்சனம் அதுதான் மக்களே. இப்போ ரிவ்யூக்குள்ளே ஃபுல்லாக போகலாம். இந்த ரத்தம் படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கனைஸ்டு கிரைம்ல இருந்து பொதுமக்களை ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் காத்தாரா இல்லையா, இவ்வளோதாங்க. சிம்பிளான லைன், ஆனால் சூப்பர்பான ஒரு லைன். ஆக்சுவலாக போலீஸ் காப்பாற்றலாம், இல்லைன்னா அண்டர் கவர் ஆப்ரேஷனில் இருக்கிற அதிகாரி காப்பாற்றலாம், இது போல கொண்டு வந்திருக்கலாம். பட் ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்னு ஒரு யூனிக்கான விஷயத்தை உள்ள கொண்டு வந்து பயன்படுத்திருக்காப்புல CS Amudhan அவர்கள். அதுவும் எங்களோட நேரடியாக தொடர்பு படுற படம் இது. நாங்கள் எங்கள் டீம் ஒட்டு மொத்தமாக ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு இருக்கப்ப அதுவும் இன்வெஸ்டிகேட்டிவ் சார்ந்ததாக ஒட்டுமொத்த வீடு நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட கனெக்ட் ஆன படம்ன்றதுனாலேயே இந்த ட்ரைலரை பார்த்து முடிச்ச கையோடு இந்த படத்தை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் மனசில் கங்கணம் கட்டிக்கிட்டு போனோம். ஆனால் அவங்க ட்ரெய்லரில் காண்பிச்ச அந்த வேகம் இருக்குல்ல, இது படத்தில் முற்று முழுதும் அடி வாங்கிடுச்சுங்க. படம் சுத்தமாக ஸ்பீடே இல்லை, அவ்வளோ ஃப்ளாட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்பா இன்னும் ஷோ ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபே தாண்டல, அதுக்குள்ளே மைனஸ் பாயிண்ட்டை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கேட்டிங்கன்னா மனக்குமுறல்கள் அந்த அளவுக்கு இருந்துச்சு.
இந்த அளவுக்கு ஒரு காமெடியான படங்களை கொடுத்தவர் எப்படி இந்த ரத்தம் படத்தை ஹேண்டில் பண்ணிருக்க போறாரு, அவர் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும் தான் போய் பார்த்தோம். சரியா சிங்கே ஆகலைங்க. இந்த ரத்தம் இருக்குல்ல, இது திரையில அதிகமாக தெரிச்சதை விட அந்த படத்தை பார்த்தாங்க பாருங்க ஆடியன்ஸு, அவங்க கண்கள்லையும் காதுகள்லையும் தான் அதிகமாக வந்துகிட்டு இருந்துச்சு. தியேட்டரில் வழிஞ்சு ஓடிச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டாருங்க. அவ்வளோ லேக். அதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, பார்ட்டு வேற வரலாம் போல இருக்கு. கிளைமேக்ஸ்ல முடிக்கிறப்ப அப்படிதான் லீடை கொடுத்து முடிச்சிருப்பாங்க. இந்த முதல் பார்ட்டை பார்த்து ஆடியன்ஸ்க்கு சிந்திச்சா ரத்தம் அது உடம்புல திரும்ப ரீஜென்ரேட் ஆகிறதே டைம் எடுக்கும். அதுக்குள்ள செகண்ட் பார்ட்டை நோக்கி போறாங்கன்னா பார்க்கலாம். படக்குழுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். தியேட்டர் வெறிச்சோடு தாங்க கிடந்துச்சு. இதை நாங்கள் லிட்டரலாக பார்த்தோம். இதுக்கு முன்னாடி இமாலய படைப்பாக கருதப்பட்ட சந்திரமுகி 2 இருக்குல்ல, அதுக்கு நேர்ந்த அதே நிலைமை தான் இந்த படத்துக்கும். சந்திரமுகி கூட ஹைப் பயங்கரமாக இருந்துச்சு. அதனால பெருசாக ஆடியன்ஸ்க்கு அந்த கனெக்ட் ஏற்படலை. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. படம் பயங்கரமான விமர்சனத்தை, நெகட்டிவான விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணிச்சு. இந்த படத்துக்கு ஹைப் அதிகமாக கிடையாது. ஆனாலும் ஜென்ரல் ஆடியன்ஸ் போயிருப்பாங்களா படம் பார்க்கறதுக்கு, வருத்தத்தோடு தான் திரும்பியிருக்காங்க. இந்த படத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். விஜய் ஆண்டனி சார் அவர்களோட இந்த ஓப்பனிங் சீக்வன்ஸ் தான் இருக்கு பாருங்க, அப்படியே டிராவல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். அவரோட மகளும் அவரும் எந்த அளவுக்கு பாசத்தில் பின்னி பிணைஞ்சிருக்காங்க அப்படின்றத படத்தோட ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த படத்தோட ஆரம்பத்துலேருந்து நீங்களே கலங்க ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப எமோஷனல் சீக்வன்ஸில் எதுவும் இல்லை, ஆனால் நீங்கள் அழுவீங்க. ஏன்னா எங்கள் டீம் ஒட்டு மொத்தமாக அதை நாங்கள் பண்ணோம். அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா விஜய் ஆண்டனி சாரோட பர்சனல் லாஸ் என்னன்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகளை இழந்தார். அப்பேற்பட்ட இந்த நிலைமையில இந்த படத்தில் அவர் மகளோடு அவ்வளோ பாசமாக இருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப கண்கள் குளமாகிடும், மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் படன்றதையும் தாண்டி அவரோட ரியல் லைஃப் இருக்குல்ல, அதோடு கனெக்ட் ஆகிடுவீங்க. அப்படி இருந்துச்சு இந்த ரத்தம் படம். இதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன அதை பற்றி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இல்லை முதல்ல செக்மெண்ட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ். இதில் ஒட்டு மொத்தமாக எனக்கு பர்சனலாக நான் படம் பார்த்து ஃபீல் பண்ணது இந்த மூன்று விஷயங்கள் தான் ப்ளஸ் பாயிண்ட்ஸாக ஃபீல் பண்ணேன். அதில் முதல் பாயிண்ட் என்னென்னா, இந்த கதை தேர்வுங்க. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ஸ்டோரி இது. இதுக்கு முன்னாடி ரொம்ப சொற்பமான டிரெக்டர்ஸ் மட்டும் தான் இது போல கதையை தேர்வு பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் வர நம்ம CS Amudhan அவர்களும். ஆர்கனைஸ்டு கிரைம் இருக்குது பார்த்தீங்களா, இதை பற்றி அவ்வளோ டீட்டெயிலாக படத்தில் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு படத்தில் கொஞ்சமாச்சும் ரசிக்க முடியாத இருந்த காட்சிகள் அந்த ஆர்கனைஸ்டு கிரைமை பற்றி விளக்குவாங்களே அந்த காட்சிகள் தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக பேசப்பட்டது இந்த தனி ஒருவன் படத்தில். அதில் இந்த ஆர்கனைஸ்டு கிரைமை பற்றியும் எமோஷனல் கிரைமை பற்றியும் பல விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அதுக்கு பிற்பாடு இந்த ஆர்கனைஸ்டு கிரைமை பற்றி நல்லா பேசின படமா இந்த ரத்தம் படத்தை சொல்லலாம். எடுத்துக்கிட்ட கதை ஓகே சூப்பர், ஆனால் இதை ட்ரீட்மெண்ட் பண்ண விதம் இருக்குல்ல, அங்கே தான் சிக்கலே. ப்ளஸ்லேயே மைனஸை பார்க்க வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹிமா இருக்காங்களே அவங்களோட நடிப்புங்க. அண்ட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த கேரக்டர் இருக்குல்ல, அதை அவங்க கன்வின்ஸ் பண்ணியிருக்க விதம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இந்த அதே கண்கள் படம் பார்த்துருக்கீங்களா? பழைய படம் இல்லைங்க, அதே டைட்டிலை கொண்டு வெளியாச்சு பார்த்தீங்களா ஒரு படம். அதில் சிவாடா நடிச்சிருப்பாங்க, முக்கியமான ரோலில் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் வில்லியாவே லிட்டரலாக அவங்கள தான் காமிச்சிருப்பாங்க. அந்த சிவாடா கேரக்டர் மட்டும் ரத்தம் படத்துல இருந்தால் எப்படி இருக்குமோ அது போல டிசைன் பண்ணப்பட்ட கேரக்டர் தான் மஹிமா கேரக்டர். மஹிமா அவர்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் சில படங்களில் பாசிட்டிவ் ரோல்லையே பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலுங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒளிப்பதிவு.
இந்த சினிமாட்டோகிராஃபிலாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது போல ஒரு சினிமாட்டோகிராஃபர் ஒரு கிரியேட்டர் கையில், ஒரு டைரக்டர் கையில் கிடைச்சாங்க அப்படின்னா அவங்கள பயங்கரமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ரத்தம் பொறுத்த வரைக்கும் சினிமாட்டோகிராஃபர் அவரோட ரத்தத்தை சிந்தி உழைச்சிருக்காரு. ஆனால் டிரெக்டர் கோட்டை விட்ட மாதிரி தாங்க தெரியுது. ஸோ ஒளிப்பதிவு இந்த படத்தை ஓரளவுக்கு தூக்கி நிறுத்துது. ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எவ்வளோ பார்த்தோம்? 3. ஆனால் மைனஸ் பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா போகுது, அது பாட்டு நீண்டுக்கிட்டு பட்டியல். ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சுருக்கணும்னு சொல்லிட்டு தான் 9 பாயிண்ட்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த 9 மைனஸ் பாயிண்ட்ஸில் மொதல் மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா திரைக்கதையில் கோட்டை விட்டுருக்காங்க. ஸ்க்ரீன் பிளே செம லாகுங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடிச்சிட்டோம். சரி செகண்ட் ஹாஃப் ஆச்சும் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும் அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃபே தேவலாம் போல இருக்கே அப்படின்னு தான் எங்களுக்கே தோணுச்சு. அவ்வளோ லேகு. படம் ஆரம்பிச்சிருந்து முடிகிற வரைக்கும் அவ்வளோ லேகுங்க. மணிரத்னம் சார் படத்தெல்லாம் பொறுமையாக ஆறாம உட்காந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதை விட ஒரு படி மேலே தான் நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும். அவ்வளோ லேகாக போயிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலாக எப்போ ஏற்பட்ட ஒரு கதைக்களம். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் தான் இந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்ட்டு. அப்படி இருக்கிறப்ப எவ்வளோ விஷயங்களை அவங்க புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்கலாம். ஒரு பேசிக் ரிசர்ச் போதுங்க. நிறைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஃபைண்டிங்ஸை எடுத்து இந்த படத்தில் சின்ன சின்ன துணுக்கா சேர்த்திருந்தாலே திரைக்கதை வேற லெவலில் வந்திருக்கும். ஆனால் இப்போ ஏற்பட்ட விஷயத்தை ஹேண்டில் பண்ணும்போது அவங்க இதெல்லாம் பண்ணியிருக்கணும், மிஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட், படத்தில் பெரிய ட்விஸ்ட் எதுவுமே இல்லை. இது போல ஒரு படம் சஸ்பென்ஸை பேஸ் பண்ணி வருது அப்படின்னா அதில் எவ்வளோ எலிமெண்ட்டை சேர்த்துருக்கலாம் இந்த ட்விஸ்ட் எலிமெண்ட்டை. ஆனால் படத்தில் ட்விஸ்ட்டுன்னு பெருசாக எதுவுமே இருக்காதுங்க. பெருசாக இல்லை, மீடியமாக கூட எதுவுமே இருக்காது. அந்தளவுக்கு படம் ஆரம்பித்து முடிகிற வரைக்கும் ஃப்ளாட்டாகவே போயிட்டு இருந்துச்சு. மூணாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி மிஸ்ஸிங். ஆக்சுவலாக இந்த படத்தில் ஒரு பத்திரிகை அலுவலகத்தை காட்டுவாங்க. இந்த ஜேர்னலிஸ்ட்டை நான் சொல்கிற விஷயம் ஈஸியாக கனெக்ட் ஆகும். அங்கே ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பத்திரிகை அலுவலகம் பார்த்தீங்கன்னா இந்த நிஜ உலகத்தில் இருக்க பத்திரிகை அலுவலகம் இருக்குல்ல, இதுக்கும் இந்த படத்தில் காண்பிக்கப்பட்டிருக்க அந்த பத்திரிகை அலுவலகத்துக்கும் துளியும் சம்மந்தம் இருக்காது. 50-50% கூட இல்லைங்க, துளியும் சம்மந்தமே இருக்காது. ஆப்பிள் கம்பெனி இருக்குல்ல, அதை சென்னையில் ஓப்பன் பண்ணிட்டு இதாம பத்திரிகை ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? லிட்டரலாக அப்படி தாங்க இருந்துச்சு. எது எதுக்கு செலவு பண்ணணும், எது எதுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் இந்த படத்தில் அந்த பத்திரிகை ஆஃபீஸை காமிச்சிருக்க விதம் இருக்கு, இது லைப்ரரியா இல்லை ஆப்பிள் கம்பெனியா உங்களுக்கே டவுட் வந்துடும். நான் சொல்றது ஒரு உதாரணம். இது போல படத்தில் ஆங்காங்கே சில உதாரணங்களை சொல்ல முடியும். ரியாலிட்டி பெரிய அளவுக்கு மிஸ் ஆயிருக்கு படத்தில். நாலாவது மைனஸ் பாயிண்ட்டு கண்டிப்பாக நம்ம பெருசாக பேசி ஆகணும். பற்றி ஒரு படத்துக்கு இசையமைப்பாளர் எதுக்கு கொண்டு வருவாங்க? நம்ம கண்களில் பார்க்குற அந்த காட்சிகள் இருக்குல்ல, அதை இசை மூலமாக இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது தலைகீழாக நடந்திருக்கு இந்த படத்தில். இந்த படத்துக்கு பெரிய மைனஸே இசை தான். உதாரணத்துக்கு ஒரு சீக்வன்ஸ் சொல்கிறேன். சண்டை காட்சி ஒன்று வரும் இந்த படத்தில். முதல் சண்டை காட்சி, இந்த ஹீரோவோட சண்டை காட்சி பார்த்தீங்கன்னா அதுதான். சைலண்டாகவே இருக்கிற அந்த ப்ரொட்டகனிஸ்ட் Vijay Antony அவர்கள் ஒரு இடத்துல கொதிச்செழுவார், எல்லாரையும் போட்டு பந்தாடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸுக்கு மியூசிக் போட்டிருப்பாங்க பாருங்க, வயலின் வாச்சிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு சிங்கே ஆகாது. என்னடா இது வேற ஏதோ படத்துக்கு மியூசிக் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, இங்க ஒரு படம் ஓடிட்டு இருக்குன்னு நீங்களே லிட்டரலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ஏப்பா ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ்க்கு மெலடியா போடக்கூடாதா என்ன? இதெல்லாம் தமிழ் படங்கள் இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆரண்ய காண்டம்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துக்கு நம்ம யுவன் அவர்கள் ஃபைட்டிங் சீக்வன்ஸ்ல மெலடியான ட்ராக் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆனால் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். ஆனால் இந்த படத்துக்கு சுத்தமாக எடுக்கவே இல்லைங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அதே கண்கள் படம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஜிப்ரான் இசையமைச்சிருப்பாரு. ஜிப்ரான் அவர்கள் ஒரு மியூசிக் அதில் போட்டிருப்பாருங்க, இந்த வில்லி கேரக்டர் சார்ந்து. இதே போலதான் இந்த படத்துல அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க, பட் அதையும் எடுத்து போட்டிருக்க மாதிரி இருக்கு. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த டிஸ்கஷன் சார்ந்த காட்சிகள் இருக்குல்ல, அது படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை ஒன்று ஆரம்பிக்குதுன்னா அதை ஃபீல்டு ஒர்க் பண்ணி சார்ட் அவுட் பண்ற மாதிரி இருந்தால் நமக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உதாரணத்துக்கு போர் தொழில் படத்தை எடுத்துக்கங்க, அதில் அப்படிதான் இருக்கும். மெஜாரிட்டி சீக்வன்ஸ்லாம் டிஸ்கஷன்லாம் அதிகமாக இருக்காது. அந்த டிஸ்கஷன் இருந்தால் கூட அது ஃபீல்டில் நடக்கிறதா இருக்கும். ஆனால் இங்கே நடக்கும் பாருங்க, ஒரு 4 செவத்துக்குள்ள அமர்ந்துக்கிட்டு அடிக்கடி பேசிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கே தோணிடும் எப்படா படம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ டிஸ்கஷன் காட்சிகளுங்க. ஆறாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, மெகா சைஸ்ல லாஜிக் ஓட்டை. உதாரணத்துக்கு ஒரு சீக்வன்ஸை சொல்றேன். கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக ப்ரோட்டோகால் எப்படி இருக்கும்னு அங்கே போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே செய்தியாளர்களுக்கே அவ்வளோ கெடுபிடிகள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் விஜய் ஆண்டனி சார் அவர்கள் ஜேர்னலிஸ்டாக வராப்புல ஈஸியாக அப்ரோச் பண்ணுவாருங்க கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ள. அதுவும் ஹார்ஸ்மேனாக மாறி அங்கேருந்து குதிரையை ஓட்டிட்டு போகிறது. அதுவும் இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த கமிஷன் ஆஃபீஸோட ப்ளூ பிரிண்ட் இருக்குல்ல, அங்க இருக்க போலீஸாருக்கே தெரியாது. பட் ஆனால் இந்த ஜேர்னலிஸ்ட் தெரியுன்ற மாதிரி ஒரு கதை விட்டுருப்பாங்க பாருங்க. இதை தான் சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. இந்த மாதிரி மெகா சைஸ்ல லாஜிக் ஓட்ட படத்தில் அங்கங்க இருக்கு. ஏழாவது மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபோ இல்லை செகண்ட் ஹாஃபோ லேகாக இருக்கலாம். எதனா ஒரு ஹாஃப் பெஸ்ட்டாக வந்துட்டாலே படம் ஹிட்டுன்னு ஆடியன்ஸ் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் ரெண்டு ஹாஃப்லையுமே தொய்வுங்க. ஸ்க்ரீன் பிளேல மட்டும் நான் சொல்லலை, ஒரு ஒரு கேரக்டர் நடிக்கிற விதம் இருக்குல்ல, அதிலே லேக் பயங்கரமாக தட்டுது. அதுவும் இந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்டாக இருந்தே அந்த மைனஸ் இருக்கு அப்படின்னா என்ன சொல்றது. இல்லை எட்டாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, விஜய் ஆண்டனி சாரையும் ரம்யா நம்பீசன் அவர்களையும் இந்த படத்தில் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணலை டைரக்டர் அவர்கள். அது லிட்டரலாக உங்களுக்கு படம் பார்க்குறப்ப தெரியுங்க. ஏன்னா ரம்யா நம்பீசன் அவர்கள் படத்தில் இருக்காங்கன்னா வெயிட்டான ரோல் இருக்கும். என்ன சொல்றதா இருந்தால் ஹீரோயினாக தான் மேக்ஸிமம் இருப்பாங்க அவங்க இருக்க படங்கள்ல. ஆனால் அவங்கள இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்க விதம் ஏதோ இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்களா, புதுசாக உள்ளே வந்திருக்கவங்க, அவங்கள யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. முக்கியமான காட்சிகளை உங்களுக்கு தொடர்பு இல்லாத மாதிரி தான் காமிச்சிருந்தாங்க. இந்த மைனஸ் பட்டியலில் ஒன்பதாவதும் கடைசியான மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வசனங்கள். இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படின்றத சார்ந்த ஒரு படம் போயிட்டு இருக்கு, டிராவல் ஆகிட்டு இருக்கு, ஆரம்பத்துல முடிவு வரைக்கும் அப்படின்னா டயலாக்ஸ்லாம் எப்படி செதுக்கி இருக்கலாம், இங்கே அதையும் கோட்டை விட்டாங்க. டயலாக்ஸை கேட்கும்போது கூட உங்களுக்கு தொய்வு ஏற்படும். என்னப்பா ப்ளஸ் பாயிண்ட்ஸு 3 தான் சொன்னேன், மைனஸ் பாயிண்ட்ஸ் 9 சொல்லியிருக்கேன், அப்புறம் நாங்கள் படத்தை பார்க்க போலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா ரத்தம் பார்க்கலாம், ஆனால் என்னன்னா தமிழ் படம் போல இது இருக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா முழுக்க முழுக்க ஏமாற்றம் தான். ஆக்சுவலாக இந்த படத்தோட டைரக்டர் CS Amudhan அவர்களே ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த என்னோட முந்தைய படங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பார்க்காம வந்தாலும் நல்லா இருக்கும், அப்படி பார்த்துருந்தாலும் அதை மனசில் வைக்காம இந்த படத்தை பாருங்க, அப்பதான் பிடிக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பாப்ல. லிட்டரலாக உண்மைங்க அது. தமிழ் படம் போல இருக்கும்னு நினச்சி வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். தியேட்டருக்கு போனாலும் ஏமாற்றம் தான் அப்படின்னு என் வாயில என்ன சொல்றது, அப்படிதான் இருந்துச்சு நிலமாங்க. ஆக்சுவலாக இந்த படம் ஒரு நல்ல முயற்சி, சூப்பர் அட்டம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது போதாதுங்க. இன்னும் மெனக்கெட்டு இருந்தாங்கன்னா, ரிசர்ச் ஒர்க்கை இன்னும் அதிகமாக பண்ணி ஸ்க்ரீன் பிளே டைட்டாக கொண்டு போயிருந்தாங்கன்னா படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கலாம். அப்பேற்பட்ட லைனை கொண்ட படம், பட் சொதப்பிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த படத்தை பார்க்க போலாமா வேணாமான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.